ஏய் ராமு, எங்க இருக்க?
தம்பி யாரு?
நான் ராமுவோட ஃப்ரெண்டு.
ஓஹோ, அது காலேஜுக்கு போயிடுச்சுங்களா?
எங்க அவன்? காலேஜுக்கு போயிருக்கிறானா? எல்லாத்தையும் பொறுப்பு இல்லாம அப்படி அப்படியே போட்டு போயிருக்கிறான். கதவு வேற திறந்து கிடக்கு.
ஆமா, இங்க ரூம்ல என்ன இருக்கு சாத்திட்டு போறதுக்கு? இங்க எல்லாம் தேடி பார்த்தா ஒரு செல்லா காசு கூட கிடைக்காது. நீங்களே சொல்லுங்க தம்பி, அவனுக்கு எதுக்கு இதெல்லாம் அந்தஸ்துக்கு மீறின ஆசை? இத வித்தாலே என் பாக்கியில பாதி தீந்துரும்.
பெரியவரே, இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத பேச்சு.
பின்ன என்னத்துக்கு சார் அவனுக்கு ஒரு ரூமு, டிரெஸ், டிப்டாப்பு, சோறே இல்ல, படிப்பு என்ன வேண்டி இருக்கு? படிப்பு
படிப்பே இல்ல, சோறண்ண வேண்டி கிடக்கு.
யார் சொன்னா நான் படிக்கலன்னு?
அதான் மூஞ்சியில எழுதி ஒட்டி இருக்கே. ஆமா, ராமு உங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணும்?
மூணு முப்பது தொண்ணூறு, கைமாத்து வாங்குறது ஒரு பத்து, ஆக நூறு.
கணக்கு ஒழுங்கா சொல்ல தெரியுது இல்ல?
ஓ,
எண்ணி பாத்துங்க. அன்புள்ள ராமுவுக்கு உன் கடிதம் கிடைத்தது. பணத்திற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறேன். சீக்கிரம் அனுப்பி வைக்கிறேன். நீ மிக்க சிரமப்படுவதாக எழுதியிருக்கிறாய். எப்போதும் சொல்வதையே இப்போதும் ஞாபகப்படுத்துகிறேன். எந்த காரணத்திற்காகவும் அடுத்தவர் உதவியை நாடாதே. அது கிடைத்தாலும் ஏற்றுக்கொள்ளாதே. நமக்கு நாமே உதவி.
நூறு. தம்பி, உங்க மாதிரி பணக்கார பிள்ளைகளுடைய சிநேகிதம் கிடைக்கும். அந்த பிள்ளைக்கு அதை பயன்படுத்திக்க தெரியல பாத்தீங்களா?
ஆமா ஆமா, அவனுக்கு பயன்படுத்திக்க தெரியாட்டாலும் உங்களுக்கு பயன்படுத்திக்க தெரிஞ்சிருக்கே.
ஆமா ஆமா,
பெரியவரே, பணத்தை எண்ணி பார்த்துட்டீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன், சரியா இருக்கு.
சரியா இருக்கா?
நூறு நூறு நூறு.
பெரியவரே, உங்களுக்கு நான் பணம் கொடுத்த விஷயம் ராமுவுக்கு தெரியக்கூடாது.
தெரியாது தெரியாது தெரியாது.
ஒருவேளை அவன் உங்களுக்கு பணம் கொடுத்தா கூட இதானே வேண்டாங்கிறேன்.
அதையும் வாங்கிக்கிறேன். ஏன்
மரியாதையா திருப்பி என்கிட்ட கொடுத்துறணும்.
ஆஹா, திருப்பி கொடுக்கணுமா?
புரியலையா? பின்ன வேண்டாமா?
சரி.
ராமு, ஏன்டா ஒரு மாதிரி இருக்க? என்னாச்சு?
பயங்கரமான பிரச்சனைப்பா.
எல்லாம் எனக்கு தெரியும்டா. வீட்டுக்காரனை இப்பதான் பார்த்துட்டு வர்றேன்.
அது இல்லப்பா, காலேஜிலேயே பெரிய உபயோகம் நடந்து போயிடுச்சு.
எது நடந்தா என்னடா? உனக்காக நான் ஒருத்தர் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற? வாடா, என்ன நடந்தது சொல்லுவா.
Yes, come in.
Morning sir.
Good morning mister Raj. What can I do for you?
Sir, லைப்ரரியில இருந்து ராமு எடுத்துக்கிட்டு போன புஸ்தகம்.
காணாம போயிட்டுன்னு சொன்னா அது எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பயன்படக்கூடிய புஸ்தகம்.
ஆமா சார்.
Rare book. It is not available now. அதுக்காக ராமு ஹெவியா ஃபைன் கட்ட வேண்டி வரும். அப்படி கட்ட தவறுனா அவன் பரீட்சை எழுத முடியாது.
சார், அந்த புஸ்தகத்தை அவங்கிட்ட இருந்து வாங்கி நான் தான் தொலைச்சிட்டேன்.
அப்படின்னா அவன் இன்னும் அதிகமா ஃபைன் கட்ட வேண்டி வரும். தாம் பேர்ல புஸ்தகத்தை எடுத்துட்டு இன்னொருத்தருக்கு கொடுத்து ரொம்ப தவறு. It is against the rules.
Sir, அபராதம் எவ்வளவு கட்டணுமோ அதை நானே கட்டிடுறேன் சார். இனிமே இப்படியெல்லாம் நடக்காது. இந்த ஒரு தடவை மட்டும் எங்க ரெண்டு பேரையும் மன்னிச்சிடுங்க.
Alright Raju, நண்பன்னா இப்படித்தான் இருக்கணும். காணாம அடிச்சது நீயா இருந்தாலும் ராமு இந்த தவறை ஏத்துக்கிட்டான் பாரு, அதுக்காக அவனை நான் பாராட்டுறேன். இனிமேல் இப்படி கவனக்குறைவா நடக்காது.
Yes sir.
You may go now.
Raju வாடா, ரூமு போய் பேசிக்கலாம்.
ராஜு, பிரின்சிபல் என்ன பாராட்டினாரே, அந்த பாராட்டெல்லாம் உனக்கு தான்பா. உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு அப்படின்னு வள்ளுவர் சொன்னாரே, அத நீ நிரூபிச்சிட்டப்பா.
ஏய் ஃபூல், நான் என்ன உனக்கு பெருசா பண்ணிட்டேன்? குற்றத்தை நான் ஏத்துக்கிட்டதுனால ஃபைனோட போச்சு. அதை என்னால கட்ட முடியும். ஆனா உனக்கு பரீட்சை எழுத முடியாம போயிருக்கும். இந்த வருஷம் உன்னை வக்கீலா பார்க்கணுங்கிற உங்க அம்மாவுடைய ஆசையும் வீணா போயிருக்கும்.
இருந்தாலும் ராஜு, நீ செஞ்சது ரொம்ப பெரிய உதவி. சாதாரணமா யாருக்கு இந்த மனசு வராது.
ஆஹா, அப்படியா? சரி, அக்செப்ட். ராமு, அதுக்கு பதிலா நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
ஒரு ஏழை பணக்காரனுக்கு என்னப்பா உதவி செய்ய முடியும்?
டேய் டேய், இது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மை. ஏழைன்னு ஒரு இனமும் இல்லை, ஜாதியும் இல்லை, அவங்களும் மனுஷங்க தாண்டா.
அது இருக்கட்டும், நான் உனக்கு என்ன செய்யணும் அதை சொல்லு.
ராமு, நீ ஒரு குறள் சொன்ன இல்லையா? ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இந்த குறளை உனக்கு நல்லா தெரியும். இங்க பாரு ராமு, ஒரு தாயோட அந்த பூரிப்பை தாயில்லாத நான் கண்ணால பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த உதவியை தாண்டா நீ எனக்கு செய்யணும். செய்தியா?
என்ன செய்யணும் ராஜு சொல்லு. கமான்.
ராமு, நீ ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணணும்டா. அதுக்கு முதல் படியா இன்னையிலிருந்து எங்க வீட்டுல நீ தங்கி படிக்கணும்.
உனக்கு உதவி செய்யணும்னு கேட்டுட்டு என் நன்மைக்காக இதை சொல்ற இல்லையா ராஜு? உன்னை போல ஒரு நண்பன் யாருக்குடா கிடைப்பான்? ஆனா ராஜு, நீ சொல்றபடி செய்ய என்னால முடியாது.
செய்ய முடியாதா? ஏன்?
எங்க அம்மா எனக்கு மூணு நிபந்தனை விதிச்சிருக்காங்க.
என்னடா அது?
பணக்காரங்க நட்பு கூடாது, பணக்காரங்க உதவி கூடாது, பணக்காரங்களை பார்த்து நாம அந்த மாதிரி வாழணும்னு ஆசைப்படக்கூடாது. என்னப்பா சிரிக்கிற?
ஒண்ணு இல்ல, உனக்கு தாழ்வு மனப்பான்மை எங்க இருந்து உதயமாச்சுன்னு இப்பதான்டா எனக்கு புரியுது.
அப்படின்னா எங்க அம்மா பேச்ச கேட்க கூடாது, அவங்க போட்ட கோட்டை தாண்டணும்னு சொல்றியா?
அப்படி சொல்றதுக்கு நான் முட்டாள் இல்ல ராமு. தாய் சொல்ல தட்டாத உன் மாதிரி ஒரு பிள்ளையே இந்த உலகம் பாராட்டாம இருக்க முடியாது. ஆனா இந்த ஏழை பணக்காரங்கிற விஷயத்துல மட்டும்தான் உங்க அம்மாவுக்கும் எனக்கும் கருத்து வேறுபாடு. எது சரின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவாவது நீ என் வீட்டுல வந்து தங்கத்தான் வேணும்.
சரி ராஜு, எங்க அம்மாவை நேர்ல சந்திச்சு ஒரு வார்த்தை கேட்டுட்டு அதுக்கப்புறமா முடிவு சொல்றேன்.
ராமு, உங்க அம்மா சம்மதத்தோட நீ திரும்பி வந்த நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்டா.
இல்லன்னா வருத்தப்படுவியா?
என் வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய குறை ஏற்பட்டுட்டதா நினைப்பேன். ராஜு,
அம்மா, அது என் சிநேகித வீடு, என் கூட படிக்கிறான், ரொம்ப நல்லவன். அவனே வற்புறுத்தி கூப்பிடுறாமா. நானா ஒண்ணும்
அப்படின்னா தாராளமா தங்கி படிக்கலாமே தம்பி. மரகதனை வேண்டாம்னா சொல்ல போகுது ஏம்மா?
ஆமா, அந்த பையனுக்கு என்ன உன் மேல இப்படி தனி அக்கறை?
என்னமோ தெரியலம்மா, என் மேல அவன் ரொம்ப அன்பு வச்சிருக்கான்.
ராமு, யாருமே பிரதிபலன் எதிர்பார்க்காம பரத்தையாருக்கு ஒண்ணுமே செய்ய மாட்டாங்கப்பா.
அம்மா, யாருடைய உதவி அவனுக்கு தேவையில்லை. அவன் பெரிய பணக்கார வீட்டுக்குள்ள.
ராமு, உன்னை காலேஜுக்கு அனுப்பும் போது என்னடா சொல்லி அனுப்பிச்சேன்? உனக்கு ஒவ்வொரு தடவை போடுற கடுதாசிலையும் எதடா திருப்பி திருப்பி எழுதுவேன்? உனக்கு பணக்காரங்க சிநேகிதம் கூடாது, அவங்க உதவி கூடாது, அவங்க சாவாசமே கூடாதுன்னு எழுதுவேனே, ஏன்? ராமு, இப்ப சொல்றேன் தெரிஞ்சுக்க. நீ ஒரு ஏழை, முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை வக்கீலுக்கு எதுக்காக படிக்க வைக்கிறேன்? நீ படிச்சு பட்டம் வாங்கி வக்கீலா வந்து ஏழைங்களுக்கு நீதி கிடைக்கும்படி செய்யணும். ஏன்னா ஏழைங்க கிட்ட நியாயம் இருக்கு, அவங்க கிட்ட பணம் இல்லாதனால அவங்களுக்கு நீதியே கிடைக்கிறது இல்லப்பா, நீதியே கிடைக்கிறது இல்ல.
ஆமா தம்பி, சட்டம் ஒரு இருட்டறை, அதுல வக்கீலின் வாதம் ஒரு விளக்கு. அது ஏழைக்கு எட்டாவது விளக்குன்னு பேரறிஞர் அண்ணாவே சொல்லியிருக்கார்.
அந்த பையனுக்கு நல்லா படிப்பு வராது போல இருக்கு. ராமு நல்லா படிக்கிறான்னு தெரிஞ்சு அதுக்காக தான் இவன் அவன் கூட வச்சுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கான். நல்லவனை போல நடிச்சிருக்கான்.
இல்லம்மா இல்ல, அவன் என்னை விட நல்லா படிக்கிறவன், நிறைய மார்க் வாங்குறவன்.
அப்படியா?
ஆமாங்க ஐயா. அம்மா, அவனை நீங்க நேர்ல பாத்தீங்கன்னா இப்படி நினைக்க மாட்டீங்க. பணக்காரங்களை பத்தி அடிக்கடி ஒரு விளக்கம் சொல்லுவீங்களே, அதுக்கு அவன் முழுக்க முழுக்க மாறானவன். ஏழைங்கிற வித்தியாசம் இல்லாம எனக்காக எதையும் செய்யக்கூடியவன். எனக்கு உடம்புல ஒரு வலி ஏற்பட்டா அவனுக்கு உள்ளத்திலேயே வலி ஏற்படும். அந்த அளவுக்கு என் மேல அன்பையும் பாசத்தையும் அள்ளி அள்ளி கொட்டுறாம்மா. அம்மா, எனக்கு கூட பிறந்த சகோதரன் இல்லைங்கிற குறைய அவன் தான்மா தீர்த்துக்கிட்டு வர்றான். அம்மா, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கிறேன், தயவு செஞ்சு அதுக்கு பதில் சொல்லுங்க. ஏம்மா, பணக்கார கூட தானே நீங்க பழகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. பண்பும் பரிசுத்தமான உள்ளமே இருக்கிறவங்க கிட்ட பழகக்கூடாதுன்னு நீங்க சொல்லலையேம்மா. நான் இங்க வரும்போது அவன் என்ன சொல்லி அனுப்புனான் தெரியுமா? ராமு, உங்க அம்மா இதுக்கு சம்மதிச்சுட்டா நான் ரொம்பவும் சந்தோஷப்படுவேன். மறுத்துட்டாங்கன்னா என் வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய குறை ஏற்பட்டுதான் நினைப்பேன்னு சொன்னாம்மா. அந்த வேதனையில அவன் சாப்பிட மாட்டான், தூங்க மாட்டான், படிக்க மாட்டான். அவன் வாழ்க்கையே வீணா போயிடும். இதுக்கு மேல நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அப்படியே செய்யறேம்மா.
ராமு, நீ இதுவரைக்கும் என் வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசினதே இல்லை. நீ இப்படி பேசுற அளவுக்கு ஒருத்தன் உன் மேல அன்பு வச்சிருக்கான்னா அதுக்காக என் கொள்கையே விட்டு கொடுக்க நான் தயாரா இருக்கேன்பா.
அம்மா, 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 அம்மா.
Left quick march left.
பானு, என்னம்மா அது ஆபீஸ் போற நேரத்துல துப்பாக்கி கையுமா?
எல்லாம் பாக பிரிவினை சண்டை தான். அண்ணன் தம்பி இருந்துகிட்டே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க.
ஏன்டா வீணா போறீங்க? ஒத்து போங்கடா.
முடியாது, நான் கோர்ட்டுக்கு தான் போவேன்.
டேய், கோர்ட்டுக்கு போகாதடா, கோயிலுக்கு போடா, உருப்பிடுவீங்க.
நான் ரெண்டு இடத்துக்கும் போவேன், கோயிலுக்கும் போவேன், கோர்ட்டுக்கும் போவேன்.
என்னம்மா அது கோயில் திறந்தே கிடக்குது, அங்க கூட்டமே கிடையாது. ஜெயில் பூட்டி இருக்குது, அங்கதான் நெரிசலே ஜாஸ்தி. அங்க போறேன்ற அளவு உன் கூட பிறந்தவனுங்க.
ஒருமப்பாடா இருக்கணும்னு சொல்றேன். இந்த பயலுக ரெண்டு பேரும் தனித்தனியா பிச்சுக்கிறேங்கிறாங்க. இல்ல கோர்ட்டுக்கு போறேன்னே சொல்றாங்க.
ஆமா,
கோர்ட்டுக்கு தான் போவோம், தான் போவோம்.
பாக பிரிவினையை பத்தி உங்க அப்பாட்ட பேசி ஒரு முடிவுக்கு வந்தாச்சு, புரியுதா? சும்மா இருங்க. மடையா, வெறும் நடிப்புடா. அதான்டா காதோட சொன்னேன். இந்த சின்ன ஆக்ஷன் இதுக்கே எல்லாரும் ஒத்து போயிட்டீங்க. இது கோர்ட்ல போய் தனியா ஒரு ஆக்ஷன் எடுக்கணுமா? மடையங்களா, ஒத்து போங்கடா.
எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
குப்பு, நான் உங்களை ரொம்ப பாராட்டுறேன், ரொம்ப பாராட்டுறேன்.
Right about turn, march, left right left right left. உங்களுக்கு தனியா சொல்லணுமா?
நாங்க வர்றோம். ஆமா.
வாங்கடா, போங்கடா. ரைட்.
ஆமா, சண்டையெல்லாம் சமாதானப்படுத்தி விடுறீங்களே. கருப்பு கோட்டு வக்கீலுங்களுக்கு சண்டை தானே மூலதனம். எப்படி உங்க வக்கீல் சார் வேலைக்கு வச்சிருக்காரு?
ஐயோ, நான் அங்க வேலைக்கு இருக்கேன்னா அது வயிற்று பொழப்புக்காக. இங்க நான் ஒண்ணு ரெண்டு நல்லது பண்றேன்னா அது என்னுடைய மனசாந்திக்காக. அங்க ஃபைல் சாட்சி, இங்க மனசாட்சி. சீக்கிரம் புறப்படு, ஆபீஸ் டைம் ஆகல.
ஆமா ஆமா, அப்படியே போற வழியில இந்த நர்சரி ஸ்கூல் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கிறேன், அதை பாத்துட்டு போலாமே.
இந்தா டியூட்டினா டியூட்டி தான். ஆபீஸுக்கு புறப்பட்டா நேரம் ஆபீஸுக்கு தான் போனோம்.
ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்.
அங்க ஃபாரின்ல அவன் லவர்ஸ மாத்துறான், நீ வந்து ட்ரெஸ் தானே மாத்துறேன்ற. ஓகே ஓகே, மாத்திட்டு வா.